அனைவருக்கும் வணக்கம். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, பிண்டாண்ட சித்தாந்தத்தில் சந்திரன் இல்லாமல் சிருஷ்டி இல்லை, ஜோதிடத்தில் சந்திரன் இல்லாமல் பலன் இல்லை. அது வந்து ஒரு சின்ன விளக்கம், அதை தெளிவாக பார்ப்போம். இப்போ சூரியன் சந்திரன் அவர்களை கொண்டு தான் காலத்தை வந்து அளவீடு செஞ்சிருக்கோம். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காலத்தை அளவீடு செய்வதற்கு எண்ணற்ற வழிமுறைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. கணிதம் இல்லை என்றால் உலகம் இல்லை. உலகமும் கணிதமும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. யுகங்கள் வந்து நான்காக பிரிக்கலாம். எப்படி வந்து தொழில்கள் வந்து நான்காக பிரி பிரித்து நம்ம முந்தைய வீடியோக்கள்லாம் சொல்லியிருக்கோம், நாலு வர்ணத்தாருன்னு சொல்லியிருக்கோம்ல, அது மாதிரி யுகங்கள் வந்து நான்கு யுகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கிரேதா யுகம் அது வந்து எட்டு நாட்கள் கொண்டது. திரேதா யுகம் ஆறு நாட்கள் கொண்டது. தோபரா யுகம் நான்கு நாட்கள் கொண்டது. அதே இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற கலியுகம் இரண்டு நாட்கள் கொண்டது. அது என்னங்க ஐயா இரண்டு நாட்கள் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இது எல்லாம் நம்ம முன்னோர்கள் சொன்னதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஒரு நாளைக்கு மனிதனுடைய சுவாசம் வந்து ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் சுவாசங்கள் வந்து விடுறதா நம்மளுடைய முன்னோர்கள் ஞானிகள் வந்து கண்டறிந்து அதிலிருந்து கணக்கை வகுத்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இறைவனுடைய அறிவு விளக்கத்தை, இறைவனுடைய ஆசியை பெற்றுக்கொண்டு அந்த ஞானத்தில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த கண்டுபிடிச்சதை அதை வந்து சொல்லணும்ல, நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும்ல, அதுதான் வந்து மிக மிக ஆழச்சிறந்த ஒரு விஷயங்கள். எப்பொழுதுமே ஒரு மனிதன் தானாக இறைவனையோ தன்னையோ அறிய முடியாது. குரு மூலியமாக திரு மூலியமாக இறைவனை அறிய முடியும். திருன்றது வந்து இறைவன், குருன்றது வந்து ஒரு சி சிஷியனுக்கு வந்து ஆசான் குரு. அதுதான் வந்து குரு திரு இவர்கள் மூலியமாகத்தான் அறிய முடியும். அப்படின்னும்போது நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்த அவர்கள் ஞானத்தில் உதித்த உலகத்தினுடைய இயக்கத்தை நமக்கு சொல்றதுக்காக சில கணித வகைகள் இப்படி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இறைவனுடைய படைப்பாற்றலை மனதால் எண்ணவும் முடியாது, வாயால் உரைக்கவும் முடியாது. அதனால்தான் உரை மனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரசு செய்து ஓங்கும் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லிட்டு அகவல்ல இறைவன் சொல்லியிருக்கார். அப்படின்னும் போது அவர்களுடைய ஞானத்தில் உணர்ந்ததை அவங்க எழுத்து மூலியமாக உலக கணக்கு மூலியமாக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுதான் கிரேதாவில் எட்டு, திரேதாவில் ஆறு, தோபராவில் நாலு, கலியில் வந்து ரெண்டு. மனிதனுடைய மூச்சினுடைய ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் அப்படின்றத போட்டு அதை ரெண்டால் பெருக்கும்போது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வரும். அதுதான் கலியுகத்தினுடைய ஆண்டுகள்னு சொல்லிடுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கலியுகத்தினுடைய ஆண்டுகள் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம்னு வச்சுங்களேன். அதுவே திரேதாவுக்கு போட்டுங்க, தோபராவுக்கு போட்டுங்க, கிரேதாவுக்கு போட்டுங்க. ஏன்னா எட்டு ஆறு நாலு மூணு இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்க அப்படியே தெரியும். இது ஜோதிடத்திலையும் அதை எடுத்துக்கிட்டு வராங்க பாருங்க நம்மளுடைய ஞானிகள், முன்னோர்கள், நம்மளுடைய பாட்டனார்னு சொல்லிடலாம் அவங்கள ஒரே வார்த்தையில். இந்த ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் அப்படியே பன்னிரெண்டு ராசிக்கு வந்து வகுத்தோம்னு வச்சுக்க, ஒரு ராசிக்கு பதினெ பதினெட்டாயிரம் வரும். அந்த பதினெட்டாயிரத்தை நீங்கள் ஒன்பதால் டிவைட் பண்ணோம்னா ரெண்டாயிரம் வரும். அந்த ரெண்டாயிரம் நொடிகள் அப்படின்றத தான் மூணு பாகை இருபது கலையாக பிரித்து ஒரு ஒரு பாதத்துக்கும் கொடுத்து முந்நூற்றி அறுபது டிகிரியில் நூற்றி எட்டு பாதத்துக்கு வகுத்து வைத்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பூமி ஒரு நாளைக்கு இருபத்தி அணி இருபத்தி நாலு மணி நேரத்தில் சுற்றி வருது. எதை? சூரியனை. அப்போ அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை அறுபதால் பெருக்கணும்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வரும். அந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பதை முந்நூற்றி அறுபது பாகை முந்நூற்றி அறுபது டிகிரியால் பெருக்கணும்னா நாலு நிமிஷத்தில் ஒரு பாகையை கடந்து போகுது. அப்போ நாலு நிமிஷம் ஒரு கிரகங்கள் வந்து நகர்வு வந்து நாலு நிமிஷம். இது எப்படின்னா சூரியனையும் சந்திரனையும் நம்மளுடைய பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது அந்த வளிமண்டலத்தில் அந்த கிரக நிலையிலேயே மாறுதல். அப்போ நாலு நிமிஷத்துக்கு ஒரு முறை நமக்கு மாறுதல் தெரியுதுன்னு சொல்லிட்டு நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கால கணிதத்தை சூரியனையும் சந்திரனையும் வச்சு நம்ம முன்னோர்கள் வந்து கணிச்சிட்டு போயிருக்காங்க. அதாவது சாமானிய ஜீவன்ன்றது தான் வந்து சூரியன், விசேஷ ஜீவன்ன்றது வந்து சந்திரன். இப்போ சாமானிய ஜீ ஜீவன்ன்றது என்னன்னா ஆதியும் அனாதியுமாக விளங்கி இருப்பவர் தான் வந்து இறைவன்.
அவருக்கு வந்து மனம் என்ற ஒரு ஒளி தேவையில்லை, உடல் என்ற ஒரு உடல் தேவையில்லை. அப்போ இந்த இடத்த அவருக்கு மன ஒளி தேவையில்லை. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, காரணம், அதாவது ஜீவனே காரணமாகவே இருக்கிறார். அந்த காரியமாக விளங்கக்கூடிய சந்திரன் விசேஷ ஜீவன் சொல்லுவாங்க. அது இல்லைன்னு வச்சுங்களேன், சிருஷ்டி இயங்காது. அப்ப சூரியன் சந்திரன், அப்ப இறைவன் நீக்கமற. அதனால்தான் அவர் வந்து காரண காரியம் இரண்டும் சேர்ந்தது தான் மனிதனுடைய உடல். அண்டத்துல வந்து சூரியன் சந்திரன் சேர்ந்து அந்த அக்னி என்ற ஒரு விஷயம் இருக்கு, அது கூட சேர்ந்தது சேர்ந்ததுன்னு வச்சுக்க உலகத்தினுடைய இயக்கத்துக்கு காரணமாக இருக்கு. அதே போல மனிதன் பிறப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஒளி, ஜீவ ஒளி, மன ஒளி, கண்ணொளி. அதை அண்டத்தில் பார்க்கும்போது அக்னி ஒளி, சூரிய ஒளி, சந்திர ஒளி, நட்சத்திர ஒளியாக இருக்கும். இந்த நட்சத்திர ஒளின்றது நம்மளுடைய பிண்டத்தில் வந்து நெற்றியினுடைய சுழிமுனைன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து சிந்தனையை நிறுத்தி நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அறிவு விளக்கம் வந்து தோணும். ஒரு குழப்பமான நேரத்தில் அப்படியே ஒரு நெற்றி பொட்டுல வந்து ஒரு சிந்தனையை நம்ம வைப்போம், மனிதனாக பிறந்த இந்த இது. ஏன்னா மற்ற உயிரின உயிரினங்களிலிருந்து வேறுபடுவதே இந்த மனம் என்ற ஒரு அறிவு கொண்டு தான் நம்ம வேறுபடுறோம். அந்த ஆறாவது அறிவு, அந்த ஆறாவது அறிவை கொண்டு ஆன்ம அறிவை அடைந்து இறைவனுடைய பிராப்தத்தை பெறும்பொழுது இறைவன் பேர் ஒளியாக பேர் ஆற்றலாக அவர் வளர்த்து வளர்ந்துக்கிட்டே போறார். எப்படி சிருஷ்டியில வந்து உயிரினங்கள் பிறக்குது, பல பிறப்புகள். ஒரு மனிதன் உயிரினம் பிறப்பதற்கு முன்னாடி ஏழு பிறப்புகள் பிறக்கிறாங்களாம். அந்த ஏழு பிறப்புகள் பிறந்து அதில் யோனி பேதங்கள் வந்து பல லட்சம் யோனி பேதங்கள் இருக்கும். அப்படிலாம் கடந்து வந்ததுனால தான் மனித பிறப்பு வந்து மிக உயரிய பிறப்புன்றது. அந்த பிறப்பை அறியாதவர்கள், அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது இல்லையே அப்படின்னு சிவவாக்கியர் பாடுவார். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்த கொண்டபின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லீரோ, என்னிலே இருந்து யான் உணர்ந்து கொண்ட பின். அதாவது நான் இதை உணராத வரைக்கும் ஓகே, உணர்ந்த பிறகு அதை வந்து நான் அடையாமல் விடமாட்டேன் அப்படின்றது தான் இதனுடைய தாற்பயம். அதை என்ன நானே அறிந்த பிறகு, அதுதான் ஒரு மனிதன் எல்லாத்தையும் செய்யணும், உலக வாழ்க்கையோடு இருக்கணும், ஆனால் நாம் யாருன்றத வந்து எப்பொழுதும் உணரணும். அதுக்காக தான் இந்த பிண்டத்தை நாம் வந்து பெற்றுக்கொண்டு இந்த அண்டத்தில் உதித்திருக்கிறோம். அப்படி உதிச்சு அதில் என்னங்க பயன் அப்படின்னா, இந்த பிண்டம் இறைவனுடைய அண்டத்தோடு ஆற்றலாக மாறுவதற்கு அவர் இறைவனுடைய தொழில் அதுதான். நிறைய இன்னைக்கு எட்நூறு கோடி பேர் பிறக்கிறாங்க. அந்த எட்நூறு கோடி பேர்ல எத்தனை பேர் என் பிள்ளையாக வருவார்கள் அப்படின்னு இறைவன் ஏங்கி கொண்டிருப்பார். அப்படி ஏங்கி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தான் இப்போ நம்ம பெருமான்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், வள்ளலார் போன்ற பெ பெருமான்கள்லாம் மனிதனாக அணுபட்சத்தில் பிறந்து அவர்கள் வந்து இறைவனுடைய ஐந்து தொழிலையும் நானே செய்கிறேன்னு சொல்றாரு. அப்படின்னா அவர் இறைவனாகவே மாறிடுறாரு. அப்போ இறைவனுடைய உபபேதங்கள், இறைவன் எப்பொழுதுமே ஆன்ம ஒளியாக தான் இருக்கிறார். அவருக்கு வந்து அந்த மன ஒளி கிடையாது. அப்போ இந்த இடத்த உடல் கிடைத்து இந்த ஆன்ம ஒளியும் சேர்ந்து இறைவனாகவே மாறிடணும். அப்போ என்ன பண்ணணும், இந்த சிருஷ்டி இயங்கிறதுக்கு உண்டான ஆற்றலாக நாம் மாறிடணும். அதுதான் மனிதனுடைய பிறப்பினுடைய ரகசியம். அப்படி மாறுவதற்கு இந்த இறைவனுடைய தொழிலே அதுக்காக தான் நடக்குது, சிருஷ்டியே அதுக்காக தான் நடக்குது. அந்த சிருஷ்டி இந்த மாதிரி மன ஒளி இல்லைன்னா அந்த சிருஷ்டி இயங்காதுன்றதுனால தான் சூரியன், சந்திரன், அதுக்கப்புறம் நம்மளுடைய பூமி. அந்த வளிமண்டலத்தில் எல்லா கிரகங்களும் அது மாட்டுன்னு ஆட்டோமேட்டிக்காக இயங்கிட்டு இருக்கு. அதுவும் கூட சூரியன் தன்னையும் சுற்றிக்கிட்டு இந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய சூரிய சந்திரர்களையும் சுற்றிக்கிட்டு போகிறாங்க. அப்போ இது இறைவனுடைய படைப்பாற்றல் வந்து மிக அற்புதமானது. இந்த இடத்துல சூரியன் சந்திரன் வந்து நமக்கு பலன் எப்படி கொடுக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, நம்மளுடைய முன்னோர்கள் வளிமண்டலத்தில் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மையில இங்கிருந்து பார்க்கும் பொழுது இந்தந்த கட்டத்தில் இந்தந்த இடத்துல இருந்த இருந்தால் அவர்களுக்கு இந்த செயலில் தான் அவங்க பிடிப்போம் அப்படின்றது தான் முக்கியமான தருணம். ஒன்பது கிரகங்கள் இருந்தாலும் ஒன்பது கோள்கள் இருந்தாலும் அவர்களுடைய தன்மை பெற்றாலும், ஆனால் ரெண்டே ரெண்டு ஜீவன், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இவர்களை பிடித்தால் ஒருவருடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக அவர்களுடைய தன்மை என்ன என்றதை நம்ம எளிமையாக எடுத்து சொல்லலாம். அதனால தான் அந்த சூரியன் சந்திரர்கள் ஜாதகத்தில் இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த பலன் எடுக்கவே முடியாது. இப்போ நீங்கள் எத்தனையோ இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம், இந்த கலியுகத்தில் இந்த மானிட பிறப்புகளுடைய ரகசியத்தினுடைய அமைப்பு சூரியன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ரவுண்டு வருது, அது லக்கணம். சந்திரன் ரெண்டே கால் நாளில் ஒரு ராசியை கடக்கிறாரு. இதனுடைய தன்மையை கொண்டு ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை எழுதப்படுறது. இதில் ஒன்றுமே இல்லை. ஆதி காலத்தில் பாரம்பரிய முறையில் சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், பெருமான்கள்லாம் சந்திரனுடைய நட்சத்திர புள்ளிகள் சொன்னாலே போதும், இந்த தினத்தில் நான் உதித்தேன் ஐயா அப்படின்னு அந்த ரிஷி பெருமான்கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோங்க, இந்தந்த காலகட்டங்களில் என்னென்னது நடக்கும் அப்படின்றத தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க. அப்போ சந்திரனுடைய தன்மையை சொன்னாலே போதும். இன்றைக்கு பல கிரகங்கள் பார்வையினாலும் பல கிரகங்களுடைய சேர்க்கையினாலும் ஜோதிடத்தினுடைய தன்மையை சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்லலாம். அதெல்லாம் வந்து பக்க பலமான பலன்களே ஒழிய, ஆனால் சூரியன் சந்திரனுடைய தன்மைகளை வைத்தே ஆதி காலத்தினுடைய பாரம்பரியத்தில் வந்து ஞானிகள், சித்தர்கள், யோகிகள் வந்து கண்டறிந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சூரியன் வந்து இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு இந்த பலன்தான் இருக்கும், இந்த காலகட்டத்தில் பிறந்திருந்தால் மற்ற கிரகங்கள்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத அதி அற்புதமாக கணிதம் இல்லாத உங்களுக்கு ஜாதகம்ன்றத ஒன்று கிடையாது. கணிதம் இல்லைன்றன்னு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி வந்து ஒரு இருபத்தோரா இருபத்தி ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தை அப்படியே பன்னிரெண்டு ராசிக்கும் கொடுத்து அந்த ராசியிலிருந்து பாதத்துக்கு கொடுத்து அந்த ஒன்பது பாதங்கள் இன்ட்டு இன்ட்டு பன்னெண்டு பாதங்களாக பெருக்கும்போது நூற்றி எட்டு பாதங்களாக கொடுத்து இந்த மாதிரி இறைவனுடைய படைப்பு, சித்தர்களுடைய ப கண்டுபிடிப்பு, அதன் மூலியமாக தான் இன்றைக்கு வந்து பலன் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த திதி, யோகம், கரணம், குருவினுடைய பார்வை, சந்திரனுடைய பார்வை, இதனுடைய தன்மையில் என்னன்னா கிரேதா, திரேதா, தோபரா, கலி. கிரேதாவுக்கு எட்டு நாள் கொடுத்த இறைவன் கலியுகத்துக்கு ஏன் இரண்டு நாள் கொடுத்திருக்கிறார் அப்படின்றத நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்க, அப்போ மனிதனுடைய மூச்சின் அளவு கிரேதாவில் வந்து அதிகமாகவும் கலியில வந்து குறைவாகவும் இருக்கிறது. அப்போ அந்த காலகட்டத்தில் எத்தனை லட்சம் ஆண்டுகளை கடந்து வந்துக்கிறோன்றதை வந்து பார்த்துக்குங்க. இறைவன் தன்னை தானே அறிந்தால் ஒழிய மனிதனுக்கு நல்ல விமோச்சனமான காலமாகவும், தன்னை தானே அறிந்தால்தான் நல்ல ஒரு மனிதனாகவும் அது இறைவனை அடைவதற்கு உண்டான திண்ணமாகவும் அறிய முடியும். இப்போ சூரியன் சந்திரன் இவர்களை கொண்டு ஜோதிடத்தில் வந்து பலன்கள் சொல்லிடலாம். மற்ற கிரகங்களை வந்து பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு இப்பொழுது இருக்கிற ஜோதிட மேதைகளாக இருந்தாலும் சரி, ஞானிகளாக இருந்தாலும் சரி, ஜோதிட பெருமான்களாக இருந்தாலும் யாரையும் நம்ம குறை சொல்லலை. ஆனால் ஆதி காலத்தில் சொல்லப்பட்ட உண்மைகள் வந்து இதனுடைய அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. காலங்களை வகுக்கிறது எதனால் வகு வகுத்து வச்சிருக்காங்க? சூரியனும் சந்திரனை மட்டும்தான் வைத்து வகுத்திருக்கிறார்கள். நீங்கள் ஒரு குடும்பத்தில் தவறு செய்தால் இது யார் பொறுப்பு அப்படின்னா தலைவன் தான் பொறுப்பு, தலைவி தான் பொறுப்பு. ஏன்னாக்கா பெண்ணினுடைய பங்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவன்றதை நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஒரு வீட்டினுடைய குடும்பத்தினுடைய ஆட்சிக்காக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் அவர்கள் தாய் தந்தையர்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த பிள்ளைகளுடைய தன்மை ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்கும். அந்த தாய் தந்தையர்கள், அதனால தான் நான் நிறைய வீடியோக்களில் சொல்லுவேன், தத்புருஷர்களாக இருந்தாலும் சரி, சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், மகா பெருமான்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தேர்ந்தெடுக்கும் தாய் தந்தையர்கள் யாருன்னு பார்த்தோன்னு வச்சுக்கேன், மிக அற்புதமான அந்த சித்தர்கள் பேர், பெருமான்கள் பேர், குருநாதர்கள் பேர், குருஜிகள் பேர்லாம் வந்து மேலே வந்துடும். அவங்க அப்பா அம்மா பேர் வரவே வராது. இன்றைய வரைக்கும் திருவள்ளுவர் யார் அப்படின்னா, இன்றைக்கி விவேகானந்தரை பற்றி பேசணும்னா அவங்க அப்பா அம்மா யாருன்னு போய் பின்னாடி போய் நூல்களில் பார்த்தா தான் தெரியும் அவருடைய விக்கிபீடியாவில். அதே போல் சேஷாத்திரி, ரமண மகரிஷி அவருடைய அப்பா அம்மாவெல்லாம் போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் ஞாபகத்து வராது. ஆனால் இவர்களுடைய பேர் மட்டும்தான் வரும். ஏன் அப்படின்னா ஒரு தாய் தந்தையர்களுடைய அமைப்பு என்னன்னா கடமை. இறைவன் எப்படி சூரிய சந்திரர்கள் எப்படி உலக இயக்கத்திற்கு காரணமாக இருக்கிறார்கள், அதுபோல ஒரு பிள்ளையினுடைய பெருமைக்கு காரணமாக இருப்பது தாய் தந்தையர்களே. அதனால தான் சூரியன் சந்திரனுடைய தன்மை வைத்து அந்த ஜாதகனுடைய தன்மையை முழுமையாக ஆதிகால பாரம்பரியத்தினுடைய தன்மையில வந்து முழு பலன்கள் சொல்ல முடியும்ன்றதை வந்து எடுத்து சொல்லலாம். அதனால தான் என்னுடைய குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், அதாவது நல்ல விஷயங்கள் செய்யப்படும் போது, நல்ல விஷயங்கள் பாதுகாக்கப்படும் போது, நல்ல விஷயங்களை இந்த உலகத்துக்கு கொடுக்கப்படும் போது, மதுரமான குழந்தைகள்னு சொல்லுவாங்கல்ல, மதுரமான பழம் சுவை அதிகமாக இருக்கும், காயாகவும் இருக்காது, ரொம்ப பழுத்தாலும் அது நல்லா இருக்காது. ஆனால் மதுரமானதுன்றது வந்து அதிக சுவை கொண்டது அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் வந்து கிருஷ்ணர் வந்து மகாபாரத தத்துவத்தில் வந்து அந்த இதிகாசங்களில் சொல்லுவார், எந்த பருவத்தில் எது தேவையோ அதை சாப்பிட்ணும். ஆனால் காய் வந்து சாப்பிடும்போது புளிக்கும், அதுவும் பிஞ்சில் தான் ரொம்ப துவர்ப்பும். அதே பழமாக மதுரமாக சாப்பிடும்போது இந்த உடலுக்கு வந்து உகந்த ஒரு பொருளாக, உகந்த ஒரு சத்தாக அது இருக்கும் அப்படின்றது. அந்த மாதிரி கனிந்து வ வரணும். கனிந்து வந்து இந்த உலகத்துக்கு நீங்கள் என்ன செய்யறீங்க அப்படின்றது தான் முக்கியமான தருணம். இந்த உலகத்துக்குன்றது நான் எதை குறிப்பிட்றேன்னா, அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்கறது வந்து உங்களுடைய சாராம்சம். அது இயற்கையாகவே அது அது காய் நகர்த்திங்கன்னு போகும். ஆனால் இந்த உலகுக்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் வந்திருக்கிறீங்கல்ல, இறைவன் உங்களை கொடுத்துருக்கிறாருல்ல, இறைவனுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்றது தான் முக்கியமான தாற்பயம். இப்போ உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் கொடுக்கறது வந்து அது இயற்கையாகவே நீங்கள் செய்த புண்ணியமும் பாவமும் கடத்தப்பட்டு அது குழந்தைகளாக உருவாகியிருக்கு. அதுக்கு என்ன நடக்குமோ அது நடக்கும். அதே போல் இறைவன் உங்களை கொடுத்துருக்கிறாருல்ல, இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்காருல்ல, இந்த அண்டம் இந்த பிண்டத்தை கொடுத்துருக்குதுல, இந்த பிண்டம் அண்டத்துக்கு என்ன செய்யுது அப்படின்றத நம்ம செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக பல மடங்கு அந்த எப்படி நான் வந்து ஒரு ரிஷி, ஒரு ஞானிகள், சித்தர்கள் கொடுத்த தாய் தந்தையினுடைய பேர் தெரியாமல் இருக்கும். நம்ம பேர் தெரிஞ்சான்னா தெரியலன்னா இந்த உலகத்திற்கு நாம் என்ன செய்கிறோன்றது தான் மிக மிக முக்கியமான பங்கு. அப்படி செய்யும் பட்சத்தில் அந்த சூரியர்கள் சந்திரர்களுடைய தாக்கத்தில் பிறந்த இந்த பிண்டம் ஆட்டோமேட்டிக்காக அந்த அண்டத்தோடு இணையும்ன்றது என்னுடைய ஆழமான கருத்து. அதை தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அதை தான் சொல்லிகிட்டே போயிருக்காங்க. அவங்க சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், பெருமான்கள்லாம் இறைவனை தேடும் வழி. அதாவது ஞானிகள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், இருந்த இடத்துல இறைவனை கும்பிடுவாங்க. சித்தர்கள் வந்து மந்திர உபதேசங்கள் சொல்லி கும்பிடுவாங்க. அதுவே சாதாரண மனிதர்கள் வந்து விக்கிரகங்கள் வைத்து அந்த விக்கிரகத்தின் முன்னாடி வந்து நான் நல்லா இருக்கணும், என்னுடைய குழந்தை குழந்தை நல்லா இருக்கணும், என்னுடைய குலம் நல்லா இருக்கணும், அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எது எதுவோ மனசில் நினச்சி அந்த விக்கிரகத்தை குடும்பம் கும்பிடுவாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு பத்து வயசு, பதினஞ்சு வயசு, இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, இது வரைக்கும் பரவாயில்ல, விக்கிரகத்தை கும்பிடுங்க, தவறு கிடையாது. ஆனால் ஐம்பது வயசுலேருந்து மறுபடியும் நீங்கள் விக்கிரகத்தையே நீங்கள் கும்பிடணுன்ற எண்ணம் இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய தாற்பயம். ஏன்னாக்கா இறைவன் விக்கிரகத்தில் மட்டும் கிடையாது. ஏன்னா சாதாரண மனிதனாக நம்ம இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அனுபவங்களும் அறிவுகளும் சேர்ந்து இணையும் பொழுது நாம் இறைவனுக்கு சமமாக மாறுகின்றோம். அதனால தான் இருபது வயசு வரைக்கும் விக்கிரகத்தை கும்பிடக்கூடிய அந்த வழிமுறைகள், சமய வழிபாடு, குல வழிபாடு, நீங்கள் காலையில் எழுந்திருக்கணும், காலை கணரை முடிக்கணும், குளிக்கணும், நீங்கள் போயிட்டு விபூதியோ இல்லை திருநூறு போன்றவற்றை அறிந்து கொண்டு கோயிலுக்கு போகணும், கோயிலில் போயிட்டு மந்திர உ உச்சாடனங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒரு முறையாக இருக்குது. முதல்ல கணபதி, ரெண்டாவது வந்து குலதெய்வம், மூன்றாவது வந்து முருகப்பெருமானை, அப்புறம் சிவபெருமானை, அப்புறம் இருக்கக்கூடிய அனைத்து உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வணங்கணும்னு அப்படி ஒரு முறை இருக்குது. அது எவ்வளவு காலத்திற்கு? ஒரு இருபது, முப்பது, நாற்பது, அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஏன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் தான் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகள் வரணும். இறைவன் ஒரு காலகட்டத்துக்கு மேலே போயிட்டா நீங்கள் ஞானிகளாக மாற வேண்டும், நீங்கள் சித்தர் புருஷர்களாக மாற வேண்டும். அது எப்படிங்க குடும்பத்தில் இருந்து எங்கே இருந்தாலும் நீங்கள் வாழ வேண்டும். சிவவாக்கியர் வந்து தன் மனைவியோடு சேர்ந்து வாழ்ந்து அதுக்கப்புறம் தான் ஒரு இறைவனை வந்து அடைஞ்சதுக்கு தான் அவருடைய வரலாறுகள் சொல்லுது. எல்லா ஞானிகளும் சித்தர்களும் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்ந்து அவர்களுடைய அனுபவத்தை, அவர்களுடைய வயது கூட கூட அவருடைய அனுபவம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய வாழ்க்கை பயணங்கள் மாறணும். இது இந்த தலைப்புக்கு எப்படி வந்ததுன்னா, சூரியர் சந்திரர்கள் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். இப்போ ஒரு திசையில் பிறக்கிறாங்க, குழந்தை பருவம் ஒரு திசையில் பிறக்குது, அப்புறம் வாலிப பருவத்தில் ஒரு திசை நடக்குது, அப்புறம் முதிர்ந்த வயதில் வந்து ஒரு திசை நடக்கும். அப்போ முதிர்ந்த வயதில் வந்து ஒருத்தருக்கு குரு திசை நடக்குது, அதே குழந்தை பருவத்தில் குரு தசை நடக்குது. இதுக்கு வித்தியாசங்கள் இருக்குது இல்லை, அனுபவங்கள் தானே மாற்றி அமைக்குது. அப்போ அவர்களுடைய வாழ்க்கை முறைகள் தானே வாழ் மாற்றி அமைக்குது. எப்பொழுதுமே ஒரு செயல் செய்வதற்கு முக்கிய காரணம் அவருடைய மன அறிவு. ஏன்னா இறைவன் பிறக்கும்பொழுது உடல் உயிர் எடுத்ததா உயிர் உடல் எடுத்ததான்னு சொல்லிட்டு சிவவாக்கியர் சொல்லுவார். எந்த இதுவாக இருந்தாலும் அதனுடைய தன்மையை அறியக்கூடிய தன்மை அனுபவம், அனுபவம் தான் அது. அந்த அனுபவத்தை பெறுவதற்கு தாய் தந்தையர்களே முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். தாய் தந்தையர்களே நமக்கு வந்து இந்த உடலையும் கொடுக்கிறார்கள். இந்த ஆன்ம உடலும் ஆன்ம அறிவும் மன அறிவும் சேர்ந்து கொடுத்து அது கூட அனுபவத்தையும் அவர்கள் எவ்வளோ வயசு வரைக்கும் ஒரு குழந்தைக்கு இருப்பாங்க தாய் தகப்பன், நாற்பது ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு தாய் தகப்பன் இருக்கிறாங்கன்னா அந்த மாதிரி பேறு பெற்ற பிள்ளையை வந்து நம்ம கையெழுத்து கும்பிடணும். ஏன் அப்படின்னா அவர்களுடைய அனுபவம் அவர்களுடைய இது வந்து இவங்களுக்கு சார்ந்து கொண்டே இருக்கும். இவர்களை வந்து எந்த ஒரு விஷயமும் தாக்காது. அதனால தான் பத்து வயசில் ஒரு குழந்தை தாய் தகப்பனை இழக்கிறதுக்கும் எண்பது வயசில் ஒரு குழந்தை தாய் தகப்பனை இழக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. அப்போ இந்த இடத்த எப்படி வந்து நீங்கள் வந்து புண்ணியம் செய்துட்டு பிறக்கிறீங்க அப்படின்றத வந்து மிக எளிமையாக உங்களுடைய சந்திரனுடைய தன்மையும் சூரியனுடைய தன்மையும் உங்களுடைய லக்கணத்தினுடைய தன்மையும் இதுவே ஆழமாக உங்களுடைய ஜாதகத்தில் சொல்லும் அப்படின்றது தான். ஒரு ஒரு கிரகம் சேர்க்கையினாலேயோ ஒரு கிரகம் பார்வையினாலேயோ அது வந்து இருக்குது, இல்லைன்னு மறுக்கலை. எப்படி வந்து சூரியன் சந்திரனுடைய இடைப்பட்ட தூரத்தை திதி என்றும், திதியினுடைய இடைப்பட்ட தூரத்தை கர்ணம் யோகம் என்றும், யோகத்தினுடைய இடைப்பட்ட கர்ண இதை கர்ணம் என்றும் நம்ம வந்து வகுத்து வச்சிருக்கோம். கால கால கணிதத்துக்கு எப்படி வந்து ஒரு பேர் வச்சு அது வந்து நம்ம மேத்தமெட்டிக்ஸ்க்கு பயன்படுத்துகிற ஒரு ஃபார்முலா மாதிரி தான் அதுவே கண்டி. ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் ஒருவருடைய வாழ்க்கை பயணத்தை முழுவதுமாக அலசி ஆராய்ந்து துல்லியமாக எடுப்பதற்கு அவர்களுடைய சூரியனுடைய தன்மையும் சந்திரனுடைய தன்மையும் அவருடைய லக்கணத்தினுடைய தன்மையை எடுத்து சொல்லும் அப்படின்றது தான் இந்த வீடியோவினுடைய முக்கிய பங்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. இதுபோல் மேலும் மேலும் வீடியோக்கள் என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுப்பதை, என்னுடைய இறைவன் எனக்கு கொடுப்பதை எனக்கு தெரிந்த அளவுக்கு உங்களுக்கு பயன்படுற அளவுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இதை வந்து மற்றவர்களுக்கு அனுப்புங்க. இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் இருந்த இல்லைனாலும் எதிர்காலத்திலேயாவது இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து மக்களுக்கு பயன்படும் அப்படின்றத தான் இந்த வீடியோக்களை கொடுத்துட்ருக்கேன். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசியை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நினைவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.